கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினஞ்சு பதினாறை நான் வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் வாசிக்க கேட்ட இந்த ஜீவ வார்த்தையானது என்ன சொல்கிறது? நாம் எப்படிப்பட்ட ஒரு சந்ததியின் நடுவிலே நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்பதை சொல்கிறது. இப்படிப்பட்ட இந்த சந்ததி நடுவிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து சொல்கிறது. கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவிலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகம் ஒரு பயங்கரமான உலகமாய் காணப்படுகிறது. பாவத்தில் மூழ்கி சாபத்தில் மூழ்கி இந்த உலகம் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சந்ததி நடுவில் வாழக்கூடிய நானும் நீங்களும் கபடற்றவர்களாய் குற்றமற்றவர்களாய் வாழ வேண்டும் என்று தேவன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்கின்றார். பிரியமானவர்களே, அப்படினால் எப்படி நான் வாழ முடியும்? எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் செய்யுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் நீ பேசினாலும் எதை செய்தாலும் சிந்தித்தாலும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், எந்த வேலை செய்தாலும் எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் செய்யுங்கள், தர்க்கிப்பில்லாமல் செய்யுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். கணவன் மனைவிடத்தில் முறுமுறுப்பு இல்லாமல், மனைவி கணவனிடத்தில் முறுமுறுப்பு இல்லாமல், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே ஒரு முறுமுறுப்பு இல்லாமல், தர்க்கிப்பு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும், இவ்விதமாய் வாழ வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அவர் அழைத்து வரும் பொழுது அங்கே மோசேக்கு விரோதமாய் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள் என்று நாம் படிக்கிறோமே. என்ன நடந்தது?
முறுமுறுப்போடு காணப்பட்டதால் அநேகர் குற்றமுள்ள பிள்ளைகளாய் அந்த வனாந்தரத்திலே அநேகர் மரித்து விட்டார்கள். தேவன் வைத்திருந்த அந்த கானான் தேசத்தை பார்க்க முடியவில்லை. இனி நானும் நீங்களும் அநேக வேளையில ஆண்டவருக்கு விரோதமாய் நாம் முறுமுறுக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவிலே வாழக்கூடிய நானும் நீங்களும் நான் குற்றமற்ற பிள்ளைகளாக வாழ வேண்டும். முறுமுறுப்பு இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சொல் கேட்டு அவர் கீழ்ப்படிந்து என்ன செய்ய சொன்னாரோ அதே நாம் செய்து முறுமுறுக்காதபடி தர்க்கில்லாதபடி நாம் வாழும் பொழுது நமக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த கானான் தேசத்தை பார்க்கக்கூடிய அந்த அனுபவத்தை தேவன் தருவார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமல் தர்க்கிப்பு இல்லாமல் செய்யும் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நான் வாழக்கூடிய இந்த காலம் ஒரு கொடுமையான காலம் ஆண்டவரே. கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் சாமி. அப்படிப்பட்ட இந்த சந்ததி நடுவில் வாழக்கூடிய நாங்கள் கபடற்ற பிள்ளைகளாய் குற்றமற்ற பிள்ளைகளாய் வாழ ஆண்டவரே இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளுக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்கும்படியாய் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க, அரவணைத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.